என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளா. இன்னைக்கு நம்ம என்ன விளையாட போறோம்னு எல்லாம் ஜாலியா இருக்கீங்களா? போன வகுப்புல என்னம்மா படிச்சோம்? பின்னங்கள் படிச்சோமா? அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? செக் பண்ணிருவோமா உங்களுக்கு ஞாபகம் இருக்கானே? சமீரா சொல்லுங்க, பின்னங்கள்ல தொகுதி எங்கம்மா இருக்கும்?
மேலே மிஸ்.
மேல இருக்குமா? வெரி குட், கரெக்டா சொன்னாங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. கனிஷ்கா நீங்க சொல்லுங்க, பின்னங்கள்ல பகுதி எங்கம்மா இருக்கும்? கீழே. வெரி குட், கரெக்டா சொன்னாங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. ஓகே, பின்னங்கள் எல்லாருக்கும் சூப்பரா தெரிஞ்சிருக்கு. அந்த பின்னங்களை வச்சு இன்னைக்கு ஒரு வினாடி வினா போட்டி நடத்தலாமா? நடத்தலாமா? இப்போ நான் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா, நம்ம கிளாஸ் ரூமை 4 குழுவா பிரிச்சிருக்கேன். சரியா? நீங்க சொல்லுங்க, உங்களோட குழு என்ன? குழு 1. Very good. நீங்க என்னம்மா? குழு 2. Very good. நீங்க? குழு 3. நீங்க? Very good. நேத்து உங்களுக்கு படிச்ச பின்னங்கள் ஞாபகம் இருக்கு தானே? சரி, உங்களுக்கு எந்த பட அட்டையை காட்டணும், அதற்கான பின்னங்களை நீங்க பேப்பர்ல எழுதணும். சரியா? எல்லாம் எழுதிடுவீங்களா? ஓகே. எந்த குழு அதிகமா ஸ்டார் வாங்குறீங்கன்னு பார்க்கலாமா? ஓகே, முதல் குழு உங்களுக்கான படம் இது. இதுக்கான பின்னம் எழுதுறீங்களா? எழுதுங்க பார்க்கலாம். சரிம்மா, எழுதிட்டீங்களா? Very good, very good. என்ன ஆன்சர் வருது?
4/8.
4/8. கரெக்டா சொன்னாங்களா? கிளாப் பண்ணுங்க, சூப்பர். அடுத்த குழு 2, உங்களுக்கான படம்
1/4.
1/4. வெரி குட், கிளாப் பண்ணுங்க, கரெக்டா சொல்லிட்டாங்க. குழு 2, நீங்க உங்களுக்கானதை எழுதுறீங்களா? ஓகே, எழுதுங்க. வெரி குட், சூப்பரா எழுதுனாங்க, அவங்க கிளாப் பண்ணிடுங்க. குழு 3, உங்களுக்கான படம் இது. என்னம்மா வரும் இதுக்கு?
5/12.
ஓகே, எழுதுங்க எழுதுங்க.
சூப்பர். என்னம்மா answer?
5 by 5.
Very good, கரெக்டா சொன்னாங்க. கிளாப் பண்ணிருங்க. ஓகே, 3 குரூப் கரெக்டா சொல்லிட்டாங்க. ஃபோர்த் குரூப் நீங்க எப்படி பண்றீங்கன்னு பார்க்கலாமா? உங்களுக்கான படத்தை காட்டவா?
3 by 4.
எழுதுங்க எழுதுங்க. என்ன ஆன்சர் வரும் எழுதுங்க. Very good. என்ன ஆன்சரு?
3 by 4.
Super. இவங்களும் கரெக்டா சொல்லிட்டாங்க. கிளாப் பண்ணிருங்க. ஓகே, முதல் சுற்றுல எல்லாமே சூப்பரா பண்ணிட்டீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. Very good. இப்போ இதே போல வெவ்வேறு படங்களை காட்டுவேன். நீங்க அதுக்கான பின்னங்கள் எழுதுறீங்களா? முதல் குழு உங்களுக்கான படம் இது. இதுக்கான பின்னம் என்னமா வரும்?
1 by 2.
1/2. Very good, கரெக்டா சொன்னாங்க. கிளாப் பண்ணிருங்க. ஓகே, உங்களுக்கான படத்தை பார்க்கலாமா? ஓகே, என்ன விடை வரும்?
6.
என்ன விடை வரும்?
3 by 6.
3/6. Very good, சூப்பரா சொன்னாங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் எழுதிக்கோங்க. எழுதுங்க எழுதுங்க. வெயிட். முதல் 2 சுற்றும் சூப்பரா விளையாண்டீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. சரி, மூன்றாவது சுற்றுல உங்களுக்கு நான் பின்னங்கள் காட்டுவேன். அந்த பின்னங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க படங்கள் வரையலாம். வரையலாமா? ரெடியா இருக்கீங்களா? ஓகே, முதல் குழு உங்களுக்கான பின்னம் இது. என்ன பின்னம் அது?
1 by 4.
1/4. Very good. இந்தாங்க, இதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படம் வரைங்க. இரண்டாவது குழு உங்களுக்கான பின்னம் இது. என்னம்மா பின்னம் இது?
2 by 5.
2/5. இங்க உங்களுக்கு பிடிச்ச படத்தை வரைகிறீங்களா?
Yes.
வரைங்க. எல்லாரும் வரைஞ்சிட்டீங்களா? இங்க உங்களோட படங்களை எடுத்து காட்டுங்க பார்க்கலாம். Very சூப்பரா வரைஞ்சிருக்கீங்களே. Very good, super. Clap பண்ணிக்கோங்க. எல்லாரும் சூப்பரா வரைஞ்சிருக்கீங்க. எல்லா குழுவுமே ரொம்ப சிறப்பா பண்ணீங்க. இங்க குழு ஒன்றுக்கு கொடுத்துடலாமா? ஸ்டார் கொடுத்துடலாமா? இந்தாங்க நட்சத்திரம் வாங்கிக்கோங்க. கிளாப் பண்ணுங்க உங்களுக்கு. குழு 2 சூப்பரா வரைஞ்சிருந்தாங்க தானே? அவங்களுக்கும் நட்சத்திரம் கொடுத்துடலாம், வாங்கிக்கோங்க. இப்ப நாம இந்த கடிகாரத்தை வச்சுதான் ஒரு விளையாட்டு விளையாட போறோம். விளையாடலாமா? என்ன பண்ணணும்னா, நீங்க ஸ்கேலை வச்சு 6ல இருந்து 12 வரைக்கும் ஒரு கோடு போடணும், சரியா? அப்புறமே 3ல இருந்து 9 இணைச்சு ஒரு கோடு போடணும், சரியா? முதல் குழு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, 12ல இருந்து 3 வரைக்கும் இருக்கிற முதல் கால் பாகத்துக்கு மட்டும் கலர் பண்ணணும், சரியா? இரண்டாவது குழு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, 12ல இருந்து 3 வரைக்கும் இருக்கிற முதல் கால் பாகத்துக்கும் கலர் பண்ணிட்டு 3ல இருந்து 6 வரைக்கும் இருக்கிற இரண்டாவது கால் பாகத்துக்கும் கலர் பண்ணணும், சரியா? மூன்றாவது குழு நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, 12ல இருந்து 3 வரைக்கும் முதல் பாகத்துக்கு கலர் பண்ணிட்டு 3ல இருந்து 6 வரைக்கும் இருக்கிற இரண்டாவது கால் பாகத்துக்கும் கலர் பண்ணிட்டு 6ல இருந்து 9 வரைக்கும் இருக்கிற மூன்றாவது கால் பாகத்துக்கும் கலர் பண்ணணும், சரியா? ஓகே. அப்ப நான்காவது குழு நீங்க என்ன பண்ணணும்? முழு பாகத்துக்கும் கலர் பண்ணணும், சரியா? 4 கால் பாகத்துக்கும் கலர் பண்ணணும். பண்ணிடுவீங்களா? ஓகே, உங்களுக்கு நான் இப்ப கடிகாரம் தரட்டுமா? ஓகே, எல்லாரும் வரைஞ்சிட்டீங்களாம்மா? எடுத்து காட்டுங்க. Super super, very good very good. அழகா வரைஞ்சிருக்கீங்களே, கிளாப் பண்ணிக்கோங்க. ஓகே, முதல் குழு நீங்க கலர் பண்ணதை கொடுங்க. Very good. முதல் குழு சூப்பரா கலர் பண்ணிருக்காங்க. எதுல இருந்து எது வரைக்கும் கலர் பண்ணிருக்காங்க? 12ல இருந்து
3
3 வரைக்கும் கலர் பண்ணிருக்காங்க. Very good. இப்போ 12ல இருந்து 3 வரைக்கும் ஒரு கால் பாகத்துக்கு கலர் பண்ணிருக்காங்க. கரெக்டா?
Yes, miss.
இந்த ஒரு கால் பாகத்துல எத்தனை நிமிஷமா இருக்கு? Very good, super. இதே போல அடுத்த குழுவை பார்க்கலாமா?
Yes, miss.
Okay, அடுத்த குழு கொடுங்க. பாருங்க, இவங்க எந்த மணில இருந்து எது வரைக்கும் கலர் பண்ணிருக்காங்க?
12.
6 வரைக்கும். Very good. 12ல இருந்து 3 வரைக்கும் இருக்கிறது ஒரு கால் பாகம், 3ல இருந்து 6 வரைக்கும் இருக்கிறது இன்னொரு கால் பாகம். சரியா?
Yes, miss.
அப்ப 2 கால் பாகம் சேர்ந்தது ஒரு அரை பாகத்துக்கு ஃபுல்லா கலர் பண்ணிருக்காங்க. இப்போ 12ல இருந்து 3 வரைக்கும் இருக்கிறது எத்தனை நிமிஷம் சொன்னோம்?
15.
15 நிமிஷம். Very good. அப்படின்னா 12ல இருந்து 6 வரைக்கும் வர்றது எத்தனை நிமிஷம் வரும்? வெரி குட், 30 நிமிஷம். அவங்க கரெக்டா சொன்னாங்க. கிளாப் பண்ணுங்க. ஓகே, இதே போல மூணாவது குழு எப்படி கலர் பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாமா?
Yes, miss.
மூணாவது குழு எதுல இருந்து எது வரைக்கும் கலர் பண்ணிருக்காங்க? எத்தனை கால் பாகம் கலர் பண்ணிருக்காங்க பாருங்க. 12ல இருந்து 3 வரைக்கும் ஒரு கால் பாகம், 3ல இருந்து 6 வரைக்கும் எத்தனை கால் பாகம்? 6ல இருந்து 9 வரைக்கும் 3 கால் பாகம். இப்ப நீங்க யார் கரெக்டா சொல்றீங்கன்னு பார்க்கலாம். இப்ப 12ல இருந்து 9 வரைக்கும் வர்றதுல எத்தனை நிமிஷம் இருக்கும்? 45 நிமிஷம். வாவ், சூப்பரா சொல்றீங்களே. கிளாப் பண்ணுங்க எல்லாருக்கும். வாவ், நான்காவது குழு பாருங்க, எத்தனை பாகத்துக்கு கலர் பண்ணிருக்காங்க? Very good. இந்த 12ல இருந்து மறுபடியும் இப்படி சுத்திக்கிட்டு இங்க 12 வரைக்கும் வர்றதுக்கு எத்தனை நிமிஷம் ஆகும்? எத்தனை நிமிஷம் ஆகும்? 60 நிமிஷம் ஆகும். Very good. எல்லாருமே சூப்பரா மிஸ் சொன்ன மாதிரியே கால் பாகம், அரை பாகம், முக்கால் பாகம், முழு பாகத்துக்கு அழகா கலர் பண்ணீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. மிஸ் உங்களுக்கு நான் கடிகாரம் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். சரியா? இந்த கடிகாரத்துல இப்போ கால் மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் இதெல்லாம் நான் அமைச்சு காட்டுவேன். அதே போல நீங்களும் எனக்கு அமைச்சு காட்டுவீங்களா? இப்போ கால் மணி நேரம் அப்படின்னா நாம செய்யும் போது கால் மணி நேரம் கலர் பண்ணோம் இல்லையா? எது எது கலர் பண்ணாங்க அவங்க? 12ல இருந்து 3 வரைக்கும் கலர் பண்ணாங்களா? இப்போ இது நான் இங்க வச்சுட்டு இப்படி வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ மணி முள் எங்க இருக்கு? 6 கிட்ட. நிமிட முள் எங்க இருக்கு? அப்போ இந்த மணி என்ன எப்படி சொல்லணும்? Very good. இன்னொன்னு நான் வைக்கிறேன், நீங்க கண்டுபிடிங்க என்னன்னு சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க, இது என்ன மணி? இது இதே போல அடுத்த மணி ஒண்ணு வச்சு காட்டுறேன், நீங்களே சொல்லுங்க. மணி முள் எங்க இருக்கு? 7. நிமிட முள் எங்க இருக்கு? இப்ப நாம கலர் பண்ணோம் இல்லையா? 12ல இருந்து 6 வரைக்கும் கலர் பண்ணா அதுல எத்தனை நிமிஷம் இருந்துச்சு? 30 நிமிஷம். Very good. அப்ப 7 மணி 30 நிமிஷம். எத்தனை நிமிஷம்? இதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்னா 7:30 மணின்னு சொல்லுவோம். எத்தனை மணி? சரி, இப்ப நான் வேற ஒரு மணி வச்சு காட்டுவேன், நீங்க கரெக்டா சொல்லுவீங்களா? சொல்றீங்களா? அப்போ இது என்ன மணி? வெரி குட், கரெக்டா சொன்னாங்க. அவங்களுக்கு கிளாப் பண்ணுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த நிமிட முள் வந்து 9 கிட்ட வந்துச்சுன்னா இது என்னன்னு சொல்லணும்? முக்கால் மணி. என்னது? முக்கால் மணி. அப்போ இது என்னது? 6:45. என்னது? Very good. இப்போ உங்களுக்கு மணியும் நிமிடமும் புரிஞ்சுதா? மிஸ் ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு மாதிரி கடிகாரத்தை தருவேன். நான் என்ன மணியை சொல்றேனோ அதை நீங்க அமைச்சு காட்டுவீங்களா? எல்லாருக்கும் புரிஞ்சுதா இது? ஓகேமா, சூப்பர். இந்தாங்க உங்க குழுவுக்கு, உங்க குழுவுக்கான கடிகாரம். எல்லாரும் மாதிரி கடிகாரம் வாங்கிட்டீங்களா? மிஸ் சொல்ற மணியை அமைச்சு காட்டுறீங்களா? ஓகே, முதல் குழு நீங்க 8:45 வச்சு காட்டுங்க பார்க்கலாம். வெரி குட், சூப்பரா வச்சிட்டாங்க. அவங்க கிளாப் பண்ணிக்கோங்க. இரண்டாவது குழு நீங்க வச்சு காட்டுங்க. 7:15 வச்சு காட்டுங்க பார்க்கலாம். 7:15, 7:15. Very good, super. இரண்டாவது குழு சூப்பரா செஞ்சிருக்காங்க, கிளாப் பண்ணிக்கோங்க. அடுத்தது 4 குழுவுக்குமே மணி அமைக்க தெரிஞ்சுதாமா? சரி, இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்டதுல கால் மணி நேரம்னா எத்தனை நிமிஷம்?
15 நிமிஷம்.
Very good. கால் மணி நேரம் எவ்வளோ?
15 நிமிஷம்.
இதே அரை மணி நேரம்னா
30 நிமிஷம்.
30 நிமிஷம். Very good. முக்கால் மணி நேரம்னா?
45 நிமிஷம்.
Very good. இதே ஒரு மணி நேரத்துக்கு அப்ப எத்தனை நிமிஷம்?
60 நிமிஷம்.
வெரி குட், சூப்பரா கத்துக்கிட்டீங்க. வெரி குட். இப்போ இது சம்பந்தப்பட்ட ஒர்க் புக் செய்யலாமா? ஓகே, ஒர்க் புக் எடுக்கலாம். எல்லாரும் ஒர்க் புக் முடிச்சிட்டீங்களா? Okay, super. இன்னைக்கு என்னம்மா நாம கத்துக்கிட்டோம்? கால் மணி நேரம், அப்புறம் அரை மணி நேரம், அப்புறம் முக்கால் மணி நேரம், அப்புறம் முழு மணி நேரம். Okay, very good. எல்லாமே கத்துக்கிட்டோம். சூப்பரா நீங்களும் கத்துக்கிட்டீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. ஸோ வீட்ல இருந்து வரும்போது என்னென்ன வழிகளை நீங்க கிராஸ் பண்ணி வரீங்க சொல்லுங்க பார்க்கலாம். என்னென்ன வழிகளை கிராஸ் பண்றீங்க? மளிகை கடை, கடை, அப்புறம் கோழி கடை, என்ன கடை? பானை கடை. Okay, super. அப்புறம் ஜூஸ் கடை, வேற என்ன இருக்கு? ஓகே, பார்க் இருக்கு, மீன் கடை. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இதே போல என்னென்ன இடங்களெல்லாம் நீங்க கிராஸ் பண்ணி வரீங்களோ அதையெல்லாம் வச்சு ஒரு பாதை வரைபடமா வரைஞ்சிட்டு வரீங்களா? ஓகேமா, இன்னைக்கு எல்லாரும் சூப்பரா ஆக்டிவிட்டி செஞ்சீங்க. கிளாப் பண்ணிக்கோங்க. நன்றி குழந்தைகளா.